சிக்கல் தீர்க்கும் சிக்கல் சிங்காரவேலர். ஒரு பஞ்ச காலத்தில் உண்ண உணவில்லாத நிலையில் மாமிசத்தை தின்றதால் தேவலோக பசுவான காமதேனு ஈசன் சாபத்தால் புலிமுகம் பெற்றது. அந்த சாபத்தை காமதேனு நிவர்த்தி செய்து கொண்ட தலம் சிக்கல். வசிஷ்டர் வழிபட்டதால் வசிஷ்டாசிரமம் என்றும் மல்லிகை வனங்கள் நிறைந்திருந்ததால் மல்லிகாரண்யம் என்றும் சிக்கல் அழைக்கப்படுகிறது. இத்தல சிங்காரவேலர் உலக புகழ் பெற்றவர். சூரசம்ஹாரத்திற்கு புறப்படும் முன் இத்தலத்தில் அருளும் வேல்நெடுங்கண்ணி என்னும் சத்யதாட்சியிடம் முருகன் வேல் வாங்கி புறப்பட்டதாக புராண வரலாறு. இன்றும் சூரசம்ஹார நிகழ்ச்சி முடிவடைந்தவுடன் சிக்கல் சிங்காரவேலரின் திருமுகத்தில் வியர்வை முத்துக்கள் அரும்பி துடைக்க துடைக்க பெருகும் அற்புதம் நிகழ்கிறது. அருணகிரிநாதர் அவர் தரு என்னும் திருப்புகழாலும் காஞ்சிபுரம் சிதம்பர முனிவர் சத்த சாகரம் என்னும் தனது சீஸ்திர கோவை பிள்ளைத்தமிழிலும் சிங்காரவேலவனை போற்றுகிறார். திலோத்தமையின் மீது காதல் கொண்டு அதனால் தவபலனை இழந்த விஸ்வாமித்திரர் இத்தலத்திற்கு வந்து அந்த பாவத்தை தீர்த்து கொண்டதாக தலபுராணம் கூறுகிறது. வைகுந்த வாசனான நாராயணன் கோல வாமன பெருமாள் என்னும் திருப்பெயரோடு இத்தலத்தில் அருள்கிறார். தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்திற்கு அருகே தலவிருஷமான மல்லிகை கொடி உள்ளது. வசிஷ்டர் தன் சீடர்களோடு இருப்பதும் காமதேனு நவநீதேஸ்வரரை வழிபடுவதுமாகிய தலபுராண சிற்பங்களை பிரகாரத்தில் காணலாம். மகாபலி அழித்து அவன் அகங்காரத்தை சிதைத்த இத்தல ஈசனை வேண்டி தவமேற்றிய பெருமாள் இத்தலத்திலேயே கோமளவல்லி தாயாருடன் நிலை கொண்டார். இக்கோயில் யானை புகா மாடக்கோயிலாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. வசந்த மண்டபத்தில் கார்த்திகை திருநாள் உற்சவத்தின் போது தேவியருடன் சிங்காரவேலவன் எழுந்தருள்வது வழக்கம். அப்போது நிலை கண்ணாடி முன் நடத்தப்படும் ஒய்யாளி சேவைக்கான கண்கோடி வேண்டும். இத்தல கார்த்திகை மண்டபத்தில் கந்தபுராண நிகழ்ச்சிகளை ஓவியங்களாகவும் ராமாயண நிகழ்ச்சிகளை சுதை சிற்பங்களாகவும் தரிசிக்கலாம். நாகப்பட்டினத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. முருகனின் வாகனம் மயில். மயிலுக்கு சிகி என்ற பெயரும் உண்டு.
சிகி.
வாகனம் என்பதிலிருந்து சிக்கல் என்ற பெயர் தோன்றியது என்போரும் உண்டு. காமதேனு ஈசனை வழிபடுவதற்காக தன் பாலால் ஒரு குளத்தை உண்டாக்கியது. அத்திருக்குளம் காமதேனு தீர்த்தம், தேனு தீர்த்தம், க்ஷீரபுஷ்கரணி என்ற பெயர்களில் இன்றும் பிரதான தல தீர்த்தமாக விளங்குகிறது. அந்த பால் குளத்திலிருந்து வசிஷ்டர் வெண்ணெய் எடுத்து சிவலிங்கத்தை உருவாக்கி பூஜித்தார். பின் அதை அகற்ற முற்பட்ட போது லிங்கம் பூமியில் சிக்கிக் கொண்டதால் இத்தலம் சிக்கல் என வழங்கப்பட்டது.